தன்மையை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலே மனிதர்கள் அனைவரும் பல்வேறு வகையான உறவுகளை பெற்றிருக்கின்றார்கள். கணவனை பெற்றிருக்கலாம், மனைவியை பெற்றிருக்கிறார்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் என்று சொல்லி பல்வேறு வகையான உறவுகளை இந்த உலகத்திலே பெற்றிருக்கிறார்கள். ஒரு மனிதனே பல்வேறு வடிவங்களில் உறவு கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். கணவனாக இருக்கின்றான், மகனாக இருக்கின்றான், தந்தையாக இருக்கின்றான், மாமாவாக இருக்கின்றான் என்று பல்வேறு வகையாக ஒரு மனிதனே பல்வேறு உறவுகளில் அழைக்கப்படக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த உறவுகள் மனிதர்கள் மத்தியிலே கண்டிப்பான அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இவையெல்லாம் இரத்த பந்த உறவாக இருக்கின்றது. இந்த இரத்த பந்த உறவுகள் கூட சில பேருக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவாக நட்பு என்று சொல்லக்கூடிய உறவு இருக்கின்றது. நண்பன் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லிவிடலாம். தனிமையில காட்டுல போய் துறவரம் போட்டு போகக்கூடியவன் கூட அங்க அசிஸ்டண்டா ஒருத்தரை கூட வச்சிருப்பான், அவன் நண்பன் தானே. அப்ப நண்பன் இல்லாம யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஒரு மனிதனுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, அவனுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு, அவன் இக்கட்டான சூழலில் ஆட்படும் போது அவனுக்கு பக்கபலமாக நிற்பதற்கு என்று ஒரு நண்பன் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக தேவையானவனா இருக்கின்றான். நண்பனை இடிதாங்கி மாதிரி கூட சொல்லுவாங்க. பெரிய பெரிய கஷ்டங்களை வரும் பொழுது மின்னல் மாதிரி வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய இடிதாங்கியாக ஒருத்தருக்கு நண்பன் இருப்பான் என்று கூட சொல்லுவார்கள். ஒரு நண்பன் ஒரு மனிதனுக்கு அவசியமாக இருக்கிறான். நண்பர்கள் இல்லாமல் இந்த உலகத்துல மனிதர்களால் வாழ்வது பெரும் சிரமமா போயிடுது. ஏதாவது ஒரு தேவைன்னு ஒரு இடத்துக்கு போகணும்னா கூட அங்க நம்ம நண்பன் இருந்தா நமக்கு வசதியா இருக்கும் சொல்லி நம்ம அதை கூட தேடி பிடிச்சி யாரா இருக்காங்கன்னு பார்ப்போம். இஸ்லாமிய மார்க்கமும் நட்பை சிறப்பாக சொல்கிறது. இது ஒரு அவசியமானது, சிறப்பு. அது உங்களுக்கு இந்த உலகத்திலும் பலன் தரும், மறுமையிலும் பலன் தரும் என்று நட்பினுடைய சிறப்பை இஸ்லாமும் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள், நீங்கள் இந்த உலகத்துல ஒரு நண்பரிடம் சிறந்தவராக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும்னு சொன்னா, நம்ம நண்பரிடத்துல நம்ம சிறந்தவனா இருக்கணும். நம்ம நண்பரிடத்துல எப்படி நம்ம இருக்கிறோமோ அதை பொறுத்தான் அல்லாஹ் நம்முடைய இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு இதை சொல்லி திர்மிதியில வரக்கூடிய செய்தி.
உங்களுடைய தோழர் ஹைருல் அஸ்ஹாபு, ஹைருல் அஸ்ஹாபி இந்தல்லாஹி ஹைருஹும் லி சாஹிபிஹி, உங்கள் தோழர்களில் உங்கள் தோழர்களிடத்தில் நீங்கள் சிறந்தவராக இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்தவனாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த உலகத்திலேயே இன்னொரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய நண்பனை பார்த்து புன்முறுவல் பூப்பது, மலர்ந்த முகத்துடன் சந்திப்பது கூட ஒரு இபாதத்து தான், அது ஒரு வணக்கம் தான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் அற்பமா நினைச்சிடாத என்று நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இப்ப நண்பர்கள் என்பது ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலேயும் பலன் தரக்கூடியதா இருக்கிறது, மறுமையிலும் பலன் தரக்கூடியதாக. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு உறவாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நான் அதே மாதிரி இந்த நண்பனை நம்ம தேர்ந்தெடுக்கிறது இஸ்லாம் அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும் என்பது சில வரைமுறைகளை வைக்கிறது. நண்பன்கிறது வந்து தேவையான ஒன்று, நட்பு அவசியமான ஒன்று. ஆனா அந்த நட்பு என்பது எப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதா இருக்கணும், அதை இஸ்லாம் நமக்கு அழகா ரசூலுல்லாஹி மூலமாக நமக்கு வழிகாட்டுகிறது. ஏனென்று சொன்னால் ஒருத்தன் நண்பரை மூலமாக நல்ல நிலைமைக்கும் போயிட முடியும், ஒரு நண்பனின் மூலமாக கெட்ட நிலைமைக்கும் மோசமான நிலைமைக்கும் போய் அழிஞ்சு நாசமாகவும் போயிட முடியும். நல்ல குடும்பத்துல பிறந்திருப்பான், கூட பழக்க வழக்கங்கள் சகவாசங்கள்லாம் சரியில்லாம போயிட்டு இருந்தோம்னா அவன் வந்து அழிஞ்சு நாசமாக நிலைமைக்கு போயிடுவான். ரொம்ப மோசமான கீழ்த்தரமான குடும்பத்துல பிறந்திருப்பான். கீழ்த்தரம்னா அந்த குடும்பத்துல யாருமே சரியானவங்களா இருப்பாங்க, குடியார குடும்பமா இருக்கும், இல்ல மோசமான வேலைகள் செய்யக்கூடிய குடும்பமா இருக்கும். அதுல ஒருத்தன் வந்து ஏதாவது நல்ல பசங்க கூட பழகிடுவான், இவன் நல்லவனா மாறிடுவான். இவனுடைய பழக்கத்தினால, நண்பனுடைய பழக்கத்தினால கெட்ட குடும்பத்துல பிறந்த பிறகு கூட இவன் நல்ல நிலைமைக்கு போயிடுவான். இதை நம்ம பார்க்கிற அந்த உலகத்துல நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய சகவாசம், நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு சரியானதா இருக்கிறதா, அதை பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இந்த உலகத்திலே நமக்கு பலன் தரும், மறுமையிலும் பலன் தரும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நட்புக்கும் கெட்ட நட்புக்கும் உதாரணம் சொல்றாங்க. நல்ல நட்பு என்பது நறுமண பொருளை வைத்திருக்கக்கூடிய வியாபாரி, அவன்கிட்ட பழகுனா நம்ம என்ன கிடைக்கும்? ஒரு சென்று வியாபாரியா இருக்கிறான், அவனு கூட நம்ம பழகினோம் என்று சொன்னால் அவனிடம் வந்து எதுவும் நமக்கு கிடைக்காவிட்டால் கூட, அவன் எதுவும் தரல, நமக்கு ஒண்ணுமே தர அவன் விருப்பப்படல, ஆனாலும் அவனோட பழகணும்னு சொன்னா அவனுக்கு கூட இருக்கிற நறுமணம் நம்ம உடம்புல தொட்டிக்கணும், நம்ம ஆடையில தொட்டிக்கணும், அந்த நறுமணத்தையாவது நம்ம பெற்றுக்கொண்டு வர முடியும். ஆனா அதே நேரம் கெட்ட நண்பனுக்கு நட்புக்கு உதாரணம் என்னன்னு சொன்னால் கொல்லனுடைய உல மாதிரி. கொல்ல உலையில வந்து நீங்க போய் அங்க உட்கார்ந்து இருந்தாலே போதும், ஒண்ணு எடுக்க வேண்டாம், ஒண்ணு செய்ய வேண்டாம், அங்க போனாலே போதும் அந்த வாடை, அந்த தூசி அது உங்களை வந்து கஷ்டப்படுத்தும், உங்களை துன்பத்துக்கு ஆளாகும், துர்வாடையை நீங்க நுகர வேண்டி வரும். சில நேரங்கள்ல உங்களுடைய ஆடையே அது கரிக்கிறோம். அதே மாதிரிதான் கெட்ட நட்பு வந்து உங்களுடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கிறோம், அழிச்சு எரிச்சிரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நட்புக்கும் கெட்ட நட்புக்கும் உதாரணத்தை சொல்லி, கெட்ட நட்பு கவனமா இருக்க வேண்டியது, நம்ம கவனமா அச்சத்தோடு அதை பழக வேண்டும். இவனு கூட எல்லாம் பழகினா நமக்கு ஏதாவது வாழ்க்கை நாசமா போயிருமா என்று கவனத்தோடு எச்சரிக்கையோடு பழக வேண்டியது. கெட்ட நட்பிலிருந்து நீங்க விலகிக் கொள்ள வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னா, நாளை மறுமை நாள்ல அந்த புலம்புவானா, நரகத்துல இருந்து புலம்பக்கூடியவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர, உங்களை நரகத்தில் சேர்த்தது என்று சொல்லி அந்த புலம்பக்கூடியவன்ட கதறக்கூடியவன்ட அல்லாஹ் கேட்பானா, உங்களை எதுக்குப்பா நரகத்துல வந்தது, ஏன் வந்த அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த மக்கள் சொல்லுவாங்க, காலு லம் நகு மினல் முசல்லி, நாங்க தொழல, உலகத்துல நாங்க தொழுகையாளியா இருக்கவில்லை. ஒலம் நக்கு நுத்தீமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கல, பாவப்பட்டவன் பசியோடு இருக்கிறான், உங்களை வந்து கையேந்தி வரும் பொழுது நீங்க அதை கொடுக்காம அவனை விரட்டி விட்டீங்க, ஏழைகளுக்கு நீங்க உணவளிக்கல. குன்னா நகூலு மகள் ஆயிலீன், நீங்கள் வந்து வீணானவர்களுடன் மூழ்கி கிடந்தீர்கள், வீணானவர்களுடன் கெட்ட நண்பர்களுடன் அவன் கெட்ட விஷயங்கள்லாம் செய்து கிடந்தான், அவனு கூட போய் நீங்க நேரத்தை செலவு பண்ணீங்க, அவன் என்னெல்லாம் பண்ணானோ அது கூட போய் நீங்க அரட்டை அடிச்சுட்டு இருந்தீங்க, நேரத்தை வீணாக்கினீங்க, அதனாலதான் நீங்க இந்த நரகத்துக்கு வந்திருக்கிறீங்க என்று அந்த மக்களும் நாங்கள் வந்தோம் என்று சொல்லி அல்லாட்ட புலம்புவாங்களாம், கதறுவாங்களாம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 74வது 45வது வசனத்தை வந்து நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்போ வந்து நம்ம வந்து நாளை மறுமையில வந்து இந்த கெட்ட நண்பர்கள் சகவாசத்தால அல்லாஹ்கிட்ட வந்து புலம்ப வேண்டி வந்துடும், கதற வேண்டிய நரகத்துல கிடந்து சத்தம் போட வேண்டிய நிலைமைக்கு யாரு கொண்டு போய் சேர்ப்பா? கெட்ட நண்பர்கள் சகவாசம். அப்ப இந்த உலகத்துல வந்து நாம பழகக்கூடியவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், அதை நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்கணும். பழகாம இருக்க முடியாது இந்த உலகத்துல எந்த மனிதனும் பழகாம இருக்க முடியாது. நபிமார்களை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி அனுப்புனா, அவங்களுக்கு கூட நண்பர்களை அனுப்பிதான் அந்த உலகத்துல வந்து தாவா பணி செய்ய வச்சிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது, எந்த ஒரு நபிமார்களையும் இந்த உலகத்துல எந்த ஒரு தூதரையும் அல்லாஹ் அனுப்பும் பொழுது அவர்கள் வந்து இரண்டு ஆலோசகர்களை அனுப்பாம அனுப்பல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த நபிமார்களாக இறை தூதர்களை இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தாவா பணிக்கு அழைப்பு பணிக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் ரெண்டு ஆலோசகர்களை அனுப்பாம அல்லாஹ் அவர்களை தூதராக நியமிக்க மாட்டானா. அந்த ரெண்டு ஆலோசகர்கள்ல ஒருத்தர் அந்த நபியை வந்து நல்லதை செய்ய தூண்டுவாராம், இன்னொருத்தர் வந்து கெட்ட செய்யாம கெட்டது தவறான வழிக்கு செல்லாமல் தடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட இரண்டு ஆலோசகர்களை நபிமார்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருந்தான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த செய்தி நமக்கு என்ன காட்டுதுன்னா, நபிமார்களாக இருந்தால் கூட நண்பர்களோடு தான் இருந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவங்க அவ்வளவு நண்பர்கள் தான். வேற வேற மத குருமார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, கூட இருக்கக்கூடியவங்கள சீடர்கள் சொல்லுவாங்க. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அரசியல் கட்சிக்காரன் கூட அவனுக்கு கீழே உள்ள ஆள் அவனுடைய தொண்டர்கள் தான் சொல்லுவான், நண்பர்கள் சொல்ல மாட்டான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பழகியவர் அனைவரையுமே வந்து தொண்டர்கள் சீடர்கள் சொல்லல, தோழர்கள் சொன்னாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹுக்கு இருந்த அனைவரும் நண்பர்கள் தான். நண்பர்களா இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பர்களை வைத்தான் இந்த உலகத்திலிருந்து மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நட்பு இல்லாமல் இந்த உலகத்துல மனிதன் வந்து வாழ்வதே சாத்தியமில்லை என்பது வந்து இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே நேரம் நாம் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு வந்து உலக ஆதாயத்துக்காக இருந்துடக்கூடாது. இந்த உலகத்துல வந்து ஏதாவது கிடைக்கும், தேவையை பூர்த்தி பண்ணிடலாம், ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுப்போம். இந்த நட்புக்கு வந்து இந்த உலகத்துல வேணா ஏதாவது பலன் கிடைக்கும், இந்த உலகத்துல நம்முடைய தேவைகள் நிறைவேறும், ஆனால் மறுமையில பலன் கிடைக்காது. மறுமையில நமக்கு பலன் வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்துல தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு வந்து அல்லாஹ்வுக்காக இருக்கணும், மறுமைக்காக இருக்கணும், மறுமையில நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கணும். அப்படிப்பட்ட நட்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நட்பை தேர்ந்தெடுத்தால்தான் நம்முடைய ஈமான், இறை நம்பிக்கையை பூர்த்தி ஆகுமா. நம்முடைய இறை நம்பிக்கை எப்பொழுது பூர்த்தி ஆகும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஹப்ப லில்லாஹி வ அபுகல லில்லாஹி வ அவ்ல லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மல ஈமான். யார் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ, யார் அல்லாஹ்வுக்காக வெறுக்கிறாரோ. ஒருத்தரை நம்ம நேசிக்கிறோம், எதுக்கு வேண்டி நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கணும். அல்ல நமக்கு மார்க்கத்தை சொல்லி தருவாரு, மார்க்க கடமைகளை நம்ம செய்வதற்கு உதவியா இருப்பாரு, இறைவன் புறத்துல வந்து நமக்கு நன்மை கிடைப்பதற்கு பல வகையில இவர் நமக்கு உதவியா இருப்பாரு என்ற அடிப்படையில நம்ம அல்லாஹ்வுக்காக ஒருத்தரை நேசிக்கணும். அதே நேரம் ஒருத்தர் அல்லாஹ்வுக்காக வெறுக்கிறோம், இவர் கூட பழகணும்னா நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கிறார், அதனால இவர் கூட நம்ம பேசவே வேண்டாம் என்று சொல்லி ஒருத்தர் வெறுக்கிறோம். அதே மாதிரி ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கிறோம், எதுக்கு? அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தருக்கு தான தர்மம் செய்யறோம். அதே நேரம் ஒருத்தருக்கு கொடுக்க கூடாது, இவனுக்கு கொடுத்தா இவன் தவறான வழிக்கு போயிடுவான் என்று அல்லாஹ்வுக்காக வேண்டி மறுக்கிறோம். இந்த மாதிரி நான்கு பண்புகள் நம் செயல்பாடு நம்ம செய்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஈமானை பரிபூர்ணமாக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கின்றார்கள். அப்ப நமக்கு வந்து இந்த உலகத்துல வந்து அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம நட்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் வந்து கிளம்பி போறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவமாய் சொல்றார். ஊர்ல இருந்து கிளம்பி போறாரு. அப்படி போகும்போது இடையில வந்து இறைத்தூதர், அதாவது மலக்குமார்கள் வந்து வானவர்கள் வந்து அவரை சந்திக்கிறாங்க. சந்திச்சு அந்த மனிதர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க எங்க கிளம்பி போறீங்க, எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டபோது அந்த மனிதர் சொல்கிறார், இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த மனிதர் வந்து ரொம்ப நல்ல மனிதரா இருக்கிறாரு, நல்ல சிறப்பான மனிதரா இருக்கிறாரு, அவரோட நாங்க போய் பேசி நட்பு பாராட்டலாம்னு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதர் வந்து அந்த வானவர்கள்ட்ட சொல்றாரு, மலக்குமார்கள்ட்ட சொல்றாரு. சொன்ன உடனே மலக்குமார்கள் கேட்கிறாங்க, நீங்க அங்க போறதுனால உனக்கு உலகத்துல ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, ஏதாவது தருவாரா என்று கேட்கும் பொழுது இல்ல.
அல்லாட்ட நன்மை நாடி தான் போறோம், அல்லாஹ்விடமிருந்து நன்மை நாடி அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த மனிதரை நேசிக்கிறோம், அதனால்தான் அவரை சந்திக்க போகிறோம் என்று சொல்லி அந்த மனிதர் வந்து அந்த மலக்குமார்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க, நீங்க வந்து எதற்காக வேண்டி அந்த மனிதரை நேசித்தீரோ அதே மாதிரி அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் வந்து நீங்க அந்த மனிதத்தை எதுக்காக வேண்டி நேசம் வச்சிருக்கிறீங்க? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வைக்கிறீங்க. அந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்க அந்த மனிதரை நேசித்த காரணத்தினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்று சொல்லி அந்த மனிதரிடம் வந்து மலக்குமார்கள் நற்செய்தி சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம், நம்ம கண்ணு தெரியாதவர், நம்ம பழக்கம் இல்லாத ஒரு ஆளா இருப்பாரு, எங்கேயோ இருப்பாரு, அவர் மேல நம்ம பாசம் வைப்போம். எதுக்காக பாசம் வைப்போம்? அவர் மூலமா ஏதாவது நமக்கு மார்க்க சம்பந்தமான செய்தி கிடைக்கும், நம்முடைய மார்க்க வழிகாட்டுதல் அவர் மூலமா கிடைச்சிருக்கும், நம்ம நன்மையான காரியங்களை ஈடுபடுவதற்கு அவர் ஒரு வழிகாட்டுதலா இருப்பாரு. அதுக்காக வேண்டி ஒருத்தரை நம்ம நேசிப்போம். ஏதாவது ஒரு மனிதர் நன்மக்களை நம்ம நேசிப்போம், ஒரு தலைவரை நேசிப்போம். ஏன்? அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம நேசிக்கிறோம். அப்படி நேசித்தோம் என்று சொன்னால், எந்த உலக ஆதாயம் இல்லாமல் அவரை நேசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான், அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கிற சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இன்னைக்கு தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, மார்க்க கடமைகளை செய்யறது எல்லாமே எதுக்கு? அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடையிறதுதான். அல்லாஹ் நம்முடைய வணக்க வழிபாடுகளை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும், அவன் நேசம் வச்சு நமக்கு தேவையான நன்மைகளை வழங்க வேண்டும் என்றால் நம்ம எல்லா வணக்க வழிபாடுகளையும் செய்யணும். அந்த நேசம் வந்து ஒரு மனிதர் மீது நம்ம வைக்கிறதுனால கிடைக்குது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக வேண்டி வைக்கிறதுனால கிடைக்குது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட நன்மக்களை பார்த்து நம்ம நேசம் வைக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்ட்ட மக்கள் கேட்கிறாங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, பெரிய அளவுல செயல்பாடுலாம் இல்லை, மார்க்க செயல்பாடுகள்லாம் எதுவும் செய்யல. ஆனா வந்து அவர் என்ன பண்றாரு, யாரெல்லாம் நல்ல மனிதர்களா இருக்கிறாங்களோ அவங்க கூட எல்லாம் நல்லா பழகுறாரு. இப்படிப்பட்ட மனிதனுடைய நிலை என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ஒருத்தர் வந்து பெரிய அவர் தொழுறாரு, நோன்புக்கு மார்க்க கடமைகளை செய்யறாரு, ஆனா பெரிய அளவு செய்யல. ஆனா இவர் யார் யாருக்கெல்லாம் நட்பு வைக்கிறாரு என்று சொன்னால், யார் மீதெல்லாம் அன்பு அதிகமா செலுத்துறாங்கன்னா, யாரெல்லாம் நன்மக்களா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் தேடி தேடி போய் பேசுறாரு, தேடி தேடி போய் அவர்கள்ட்ட பழகுறாரு. அவருடைய நிலை என்ன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர் நாளை மறுமையிலே அந்த நன்மக்களோட இருப்பார் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒருத்தர் வந்து மார்க்க விஷயங்கள ரொம்ப அதிகமா ஈடுபாடு கொண்டவரா இருக்கிறாரு, ஆனா அவரு கூட பழகக்கூடிய பெரிய அளவு இல்லை. ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து யாருக்கு கிடைக்குது? இவர் போய் பழகுனால இவருக்கும் கிடைச்சது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய தரஜா. இவரு பெரிய அளவுல செய்யல, பெரிய அளவுல மார்க்க கடமைகளை செய்யல, ஆனாலும் இவர் யாரு கூட பழக்க வைக்கிறாரு? நிறைய மார்க்க கடமைகளை செய்யக்கூடிய ஒரு மனிதரிடம், நன்மக்களிடம் போய் பழகுறாரு. அப்படி பழகுறதன் காரணமாக அல்லாஹ் என்ன கொடுப்பான் என்று சொன்னால், மறுமையில நன்மக்களுக்கு எந்த அந்தஸ்தை கொடுக்கிறானோ அதே அந்தஸ்தை இந்த நட்பு பாராட்டிய இந்த சாதாரண மனிதருக்கும் கொடுக்கிறான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்பு எப்படிப்பட்ட நட்பாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களை நாம் நண்பர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அந்த அம்சத்தை இந்த விஷயத்தில் நமக்கு விளக்குறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு அந்தஸ்தை தரக்கூடியதாக நட்பு இருக்கு. நம்ம இந்த உலகத்துல நட்பு எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? யார் யார் ஏதாவது நமக்கு தர்றாங்களா, யாரை வச்சு நம்ம நேரம் நல்லா போவோம், யார் மூலமா ஊர் சுத்தலாம், யாருனால வந்து நமக்கு உலகத்துல ஏதாவது ஆதாயம் கிடைக்கும், இப்படிப்பட்டவர்களாக நம்ம அதிகமா தேர்ந்தெடுக்கிறோம். அதே மாதிரி நண்பர்கள் பற்றி இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நட்பு இருக்கு பாருங்க, அதை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு நம்ம ஒரு நல்ல நண்பனா இருக்கிற மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும். நம்ம வரக்கூடிய நண்பன் மட்டும் நல்லவனா இருக்கணும்னு நினைச்சிடக்கூடாது. நாம முதல்ல நல்லவனா இருக்கணும். நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோமோ அதே மாதிரி கேரக்டர்ல தான் வந்து நமக்கு நண்பனா வரக்கூடியவன் இருப்பான். சொல்லுவாங்கல்ல, அதாவது பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்லுவாங்க. யாரம்மா ஒருத்தர் எப்படி இருக்கானோ அவனை மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவன் தான் இவனை பத்தி தெரிஞ்சுலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பூவோடு சேர்ந்த நாறு முழக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க நட்பை பத்தி சொல்லும் பொழுது. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் நம்ம கூட வரக்கூடியவனும் இருப்பான். நாம வந்து ஒரு கெட்ட பழக்கம் உடையவரா இருப்போம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா வெளி உலகத்துல எவெல்லாம் சிகரெட் அடிக்கிறாங்களோ அவனுக்கு பழக்கத்துல உள்ள ஆட்கள் சிகரெட் அடிக்கிறவங்களா இருப்பாங்க. யார் தண்ணி அடிக்கிறானோ அவனுக்கு பழக்கத்துல உள்ள ஆள்லாம் பார்த்தா தண்ணி அடிக்கிறவனா இருப்பான். ஏன் இவன் இவரு கூட தான் பழக்கம் பண்ணுவான். தனக்கு ஃப்ரெண்டா இருக்கக்கூடியவன் நல்லவனா இருந்து ஒரு சர்பத்து வாங்கி கேட்டா கொடுக்க மாட்டான். வரியா நம்ம பாருக்கு போறதா இருந்தா உள்ள கூப்பிட்டுக்குவேன், சர்பத்துல வாங்கி தர, இப்படி சொல்லக்கூடிய நண்பர்களை நம்ம பார்க்க தான் முடியுது. இப்ப எந்த கேரக்டர்ல இவன் இருக்கிறானோ அதே கேரக்டர்ல தான் இவன் நண்பனா வரக்கூடியவன் இருக்கணும். இவன் பொய் சொல்லக்கூடியவனா இருந்தாங்கன்னா இவனுக்கு கூட பழகக்கூடிய இவனோட அதிகமா பொய் சொல்லக்கூடியவனா இருப்பான். இவன் புறம் பேசக்கூடியவனா இருப்பாங்கன்னா இவன் யாரு கூட எல்லாம் பழகுறானோ அவன் இவனோட அதிகமா புறம் பேசுவான். அதனாலே ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா ஒருத்தர் எந்திரிச்சு போக மாட்டான். ஏன்? 10 பேருமே மத்தவங்களை பத்தி புறம் பேசிட்டு இருப்பான், மத்தவங்களை பத்தி கிண்டல் அடிச்சுட்டு இருப்பான், மத்தவங்களை பத்தி கோல் சொல்லிட்டு இருப்பான். நம்ம எந்திரிச்சு போனோம்னா அடுத்து நம்மளை பத்தி கோல் சொல்லுவான், இவங்களை பத்தி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டான். 10 பேர் மேல 10 பேர் அப்படியே இருப்பான், யார் ஒருத்தர் கிளம்பி போக மாட்டான். ஏன்? 10 பேருடைய கேரக்டர் ஒரே மாதிரி இருக்கும். 10 பேரும் 10 ஆட்களை பத்தி குறைய கொண்டு வந்து அங்கிருந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன கேரக்டர்ல இருக்கிறோமோ அதே கேரக்டர்ல தான் நமக்கு நண்பனா வரக்கூடியவன் இருப்பான் என்று ரசூலுல்லாஹி சொல்றாரு. இந்த உலகத்துல மனிதர்கள் உயிர்கள் பல்வேறு வகையாக உள்ளன அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. மனிதர்கள் பல்வேறு வகையாக இருக்கிறாங்க. அதுல ஒத்த கருத்துடையவர்கள் தான் பரஸ்பரம் இணங்கிக் கொள்வார்கள், முரண்பட்ட கருத்துடையவர்கள் பிரிந்து சென்று விடுவார்கள் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. நண்பனா இருக்கக்கூடிய எப்படி இருப்பான்? இவனும் அவனும் ஒரே மாதிரி கேரக்டரா இருந்தாலும் சேர்ந்து விடுவான். ஒரே மாதிரி கேரக்டர் இல்லைன்னா இவன் தொழுகையாளியா இருப்பான், அவன் தொலையே வரமாட்டான், பள்ளிவாசல் பக்கம் ரெண்டு பேரும் சேருவானா? சேர மாட்டாங்க. இவன் வந்து மார்க்க விஷயங்கள்லாம் செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வமா இருந்தா சம்பந்தமா தேடிட்டு இருப்பான். இன்னொருத்தன் வேற யாராவது விஷயங்கள்லாம் தேடிட்டு இருப்பான், சினிமா செய்திகளா தேடிட்டு இருப்பான். இவன் ரெண்டு ஒண்ணு சேருவாங்களா? சேர மாட்டான். அவன் வேற ஆளு தான் தேடி போவான். அப்ப ரசூலுல்லாஹ் அழகா சொல்கிறார்கள், இரண்டு கருத்துடையவர்கள் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்த கருத்துடையவரா இருக்கணும். வேறு வேறு கருத்துடையவர்களா இருந்தாங்கன்னா அவங்க பிரிந்து சென்று விடுவார்கள். ஒத்த கருத்துடைய உயிர்கள் தான் பரஸ்பரம் இணைந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், நண்பனாக நாம ஒருத்தருக்கு மாறுவதற்கு முன்பு நம்மை நல்ல நண்பனாக நம்ம தரம் உயர்த்தி கொள்ள வேண்டும், நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்பு கொள்வதன் அவசியத்தையும் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதனுடைய அந்த முறைகளை பற்றியும் நண்பனாக நாம் மாறுவதற்கு முன்பாக நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு விளக்கி இருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த நட்பை சரியான முறையில் தேர்ந்தெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும், இந்த உலகத்திலும் நன்மை கிடைக்கும், மறுமையிலும் நமக்கு நாளை பெரிய பெரிய தரஜாக்கள் எல்லாம் தரக்கூடியதா இருக்கும். நாளை மறுமை நாள்ல, கியாமத் நாள்ல, உலக அழிவு நாள், எல்லாரும் இறுதி தீர்ப்பு நாள், அன்னைக்கு வந்து எல்லா கேள்வி கிடக்கக்கூடிய அந்த நாள்ல வந்து சூரியன் பக்கத்துல வந்து நிற்கும். அந்த நேரத்துல மனுஷன் வந்து தன்னுடைய பாவங்களுக்கு ஏற்றவாறு வியர்வையில குளிப்பான், சூடு தாங்காம அல்லோல கல்லோல போட்டு ஓடுவான். அந்த நேரத்துல வந்து அல்லாஹ் வந்து ஒரு நர்சின் நிழல் வந்து ஏழு பேர்ல ஒரு ஆளு கொடுப்பான். அந்த 7 பேர்ல ஒரு ஆள் யாருன்னு சொன்னா இந்த மாதிரி நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு ஆள் தான். அல்லாவுக்காக வேண்டி நேசம் வைத்து அல்லாவுக்காக வேண்டி பிரிந்தவர்கள் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப இந்த நட்பின் மூலமாக அர்சுடைய நிழல் கூட கிடைக்கும். நான் அல்லாவுக்காக வேண்டி நம்ம நட்பு தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாள் அர்சுடைய நிழல் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இது ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட நட்பின் அவசியத்தையும்